எங்களுக்கு நான் கூட்டு வரவில்லை என்றால் வேற யார் கூட்டு வருவா?
நீங்களே கூப்பிடுங்க, நீ கூப்பிடு.
ஆ? அவன் நிலைமை அறியாம பேசுறான்.
பேசுறா நிலமாரியம் எப்படி?
அவன் நிலைமை எப்படி இருக்குது? அவள் நிலைமை அவள் அறியவில்லை.
ஆஹா ஆஹா முன்னே முன்னே முன்னே.
கேடு வரும் முன்னே மதி கெட்டு விடும், அதற்கு முன்னே கேடு வரும் பின்னே மதி கெட்டு விடும். ஆமா, கேடு வந்து விட்டது இவளுக்கு இப்பொழுது, மதி கெட்டு விட்டது.
ஆமா ஆமா ஆமா. சரி, எப்படி?
இவளின் நிலைமை எப்படி இருக்கிறது? அட சத்தமாடு பிள்ளை செத்த மாடு, செத்த மாடு உள்ள தின்னுமா?
பிள்ளை என்னமா என்ன ஓய், ஆமா
டேய், ஒரு சித்திரத்தில் ஒரு கதையை வரைந்து வைத்தா அந்த கதை வெற்றி பெறுமா?
தெரியாது.
அந்த கதை சண்டைக்கு உதவுமா?
ஆஹா, உதவாது.
ஒரு செத்த மாடு, செத்த மாடு சித்திரத்தில் வரையப்பட்ட ஒரு ஓவியம் போல.
மாடு மாடு போலவே. ஆமாமா.
நான் போய் கூப்பிடுவேன். துரோபதான் போது ஓடி வந்துட்டு ஆசி இல்லன்னா அடிக்கிற அடியில சக்க சக்கையா சக்க சக்கையா பிச்சு போடுவன் கிடத, பிச்சு போடுவன் கிடத.
வந்துடணும். ஆச்சு என் மகளை ஐயோ பிக்கு பிக்கியா சக்க சக்கையா அம்மா அம்மா அழுத கூப்பிடு போ, கூப்பிடு போ, நடவா போலாம்.
கூப்பிடலாமா? போலாமா? போலாமா? ஆனால் அண்ணி
அப்பா பாபா சூப்பரு முட்டு.
ஐயோ ஐயோ, எனது இவ்வளவு நீட்டுங்குது, எனது இம்மட்டும் நீட்டுங்குதுடா.
ஓ, எனக்கு என்ன தெரியும்? உங்க வீட்டுக்காரர் கேட்டதான் தெரியும். எனக்கு எப்படி தெரியும்? நான் முன்ன பின்ன பார்த்ததான் தெரியும்.
தன் பெருமை தனக்கு தெரியாது, மலையின் உயரம் மலைக்கு தெரியாது, கடலினாலும் கடலுக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது தெரியாது.
அளந்து பார்க்க வேண்டும், அளந்து பார்க்க வேண்டுமா? அடுத்தவர்கள் புகழ்ந்து பேச வேண்டும். எப்படி புகழ்ந்து பேச வேண்டும்? பேசினாலே
சூப்பருங்க. மரியாதைக்கு மரியாதை. ஆமா ஆமா. சபாஸ் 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 சபாஸ்.
தகும் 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 தகும்.
போட்டுட்டீங்க. தகும் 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 தகும்.
ஏய் ஆமாடி.
ஏண்டா ஆம்பளை மாதிரி கை தட்ட சொன்னா போயும் போயும் வட்டி நாட்டு கை தட்டுற.
ஐ ஆ யாரு நானா?
இதே போட்டு போயா உண்மைதான்.
யாரு கேக்குற? பட்டுப்பையா? எம்மா என்னை பார்த்து போட்டு பையா?
3 மணிலேருந்து 6 மணி அப்படிதான்.
ஆமா, 6 மணிக்கு மேல கெண்டி.
நான் அழைத்தேனே.
அழுத்தேனே. சூப்பருங்கோ.
Why this கொலவேரி கொலவேரி கொலவேரிடி
பரவாயில்ல, எப்படியும் உங்க அம்மா பையனுக்கிற அனிருத்து கட்டியும் அந்த இசை வருது. Why this Kolaveri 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 D.
சொல்லாமலே.
உங்க அம்மால யார் பார்த்தது? யார் அடிச்சா எனக்கு என்ன விட போ.
அம்மா எங்க அம்மா கிட்ட வர்ற கூட உனக்கு நான் தெரியுங்களா?
இன்னைக்கு உண்டு உங்க அம்மா கிட்ட சாப்பாடு எனக்கு.
நீங்க போயிருவீங்க. நீங்க போவீங்க.
எங்க அம்மாவுக்கு நான் தான் போவேன்.
ஆமாப்பா, நல்லா இருக்கும்.
ஆமா, நீ உங்க அம்மா கிட்ட நீ போனா அன்னைக்கு உங்க அப்பா ரெஸ்ட் எடுத்துக்கணும்.
அடுத்தவனுக்கு ஏன்டா நம்மளால அம்மால ஒண்ணும் நம்மளை வளர்த்ததவ பெத்ததவ.
பின்ன ஏய், எனக்கான ஒரு நாள் என்னை விட யார் எனக்கு கீழே அடிச்சாங்களோ அவங்க அம்மா சிலுக்குதான்.
இப்ப முன்புதான் அண்ணன் மனைவி அண்ணி ஆக வேண்டும்.
பேச்சுக்கு பேச்சு. ஆமா,
இப்பொழுது கூப்பிடுறா. அருமையை போனவனுக்கு என்ன மரியாதை? இப்ப கூப்பிடுற பாரு. ஓ துரோபதான். ஆஹா, சொன்னாலே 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 அவளே என் பெயரை சொல்ல வேண்டுமானால் புலி புலி வருது, புலி போது, இளவரசன் வருகிறார்.
பயப்படுவாங்க, பயப்படுவாங்க. வருது போது. ஆமா. ஓ ஆமாவா?
மண்டலமாலும் எனதண்ணன் மாமன்னன் துரை துரியோதனன் மகாராஜன் அவரே இளவரசே.
ஓ
யாரு?
யாரம்மா பேசுறவா? பேச துச்சாசனா
இப்படிதான் அழைப்பார். ஆனால் சேலை கட்டிய மாலை
நாட்டு
பாஞ்சாலி ஆட்டி ஆட்டி பொம்மநாட்டி துச்சாசனா
ஆமா. ஏ வாயில கொள்ளு கொட்டணும் போல.
சொன்னாலே சொன்னாலே சொல்லலாமா?
கரு கரு சொல்லாமா? கையில பிடிச்சிட்ட
என்னை பார்த்து துச்சாசனா துச்சாசனா
சொல்லாமா?
பேசுறேன்னா காரணம் என்ன?
அம்மானா யா
இவருக்கு கொழுப்பு அடக்கிறதுக்கு காமெடியா இல்ல.
ஆமா,
5 பேர் இருக்கிறாங்க, பொட்ட பசங்க.
பொட்டு பசங்க. ஆனா நீ மட்டும்தான் மெரிச்சிட்டுப்ப.
ஏய், பொம்மை நாட்டி கழுத்துல எதுக்கு கட்டுற தாலி?
எதுக்கு
இடுப்புல கட்டக்கூடாதா? கையில் கட்டக்கூடாதா?
கட்டக்கூடாதா?
காலில் கட்டக்கூடாதா?
கட்டக்கூடாதா?
இந்த கழுத்துல ஏன் கட்டுறான்?
யா
எவ்வளவு ஆணவ மகம் இருந்தாலும் அங்கத்துல அடக்கி வைக்கணும்.
ஆமா ஆமா
இந்த கண்டத்தை தாண்டி வெளியே வரக்கூடாது.
ஆமா ஆமா.
கண்டத்தை தாண்டினால் அகில உலகத்தை தாண்டும்.
தாண்டினார். ஆமா
என்ன துச்சாசனானது இருக்கிறவங்கள கேட்டாங்களா இல்லையா?
ஆமா ஆமா.
கேட்டாங்களா இல்லையா?
கேட்டா கேட்டா.
இவ
ஏம்மா சொன்னாதான் அந்த அம்மா சொல்லுங்களையா?
எவடா வாய் திறந்து பேசுற இந்த கூட்டத்துல எனக்கு ஆப்போசிட்டா பேச சொல்லி பாக்குற கிளிஷர் ரெண்டா
ஏன்னா அவளு பேரு புல்ட்டியாடா? எங்க போய் பொசுக்குன்னு. சரி விடப்பா, உங்க ஊராக்கம் திரும்ப சொடுக்கு மேல சொடுக்கணும். சரி அப்படின்னா மன விடு.
5 பேரோட அடங்காத அகம் பிடித்தவள் அகம் பிடித்தவள். கொதித்ததோர் எங்கள் அண்ணன் கொலுவிலில் அழைக்கவே சொன்னார் சொன்னார். கொதித்ததோர் எங்கள் அண்ணன் உன்னை கொலுவிலில் அழைக்கவே சொன்னார் சொன்னார். எதிர்த்து உத்தாரம் பேசாமல் எழுந்தே வாழோ. நான் மதித்தேன் உன்னை. சாதாரணவனா? சாதாரணவனா? இளவரசன் துச்சாசனன் 100 பேரோடு பிறந்தவன். மதித்தேன் உன்னை.
உன்னை.
ஆஹா, நீ நெருப்பிலே பிறந்தது உண்மையானால், நீலவர்ணன் தங்கையானால், துருபதன் மகளையானால், துஷ்டதுய்மன் உடன் பிறப்பியானால், நீ துருபதன் மகளாக இருக்கலாம்.
ஓஹோ, உண்மையானால், ஆனால் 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 இருக்கலாம்.
நான் துரியனின் தம்பி.
தம்பி.
எங்கள் 100 பேர் தயவு வேண்டுமானால்.
தெய்வம் வேண்டுமானால் வேண்டுமானால்.
காரணம் ஏன்?
ஆஹா ஆமாமா, எங்க வீட்டுல
நீ இருக்கிறது எங்க அம்மா கிட்ட. எப்படியா பேசுற? இருக்கிறது எங்க இடம், எங்க பூமி, எங்க மண்ணு, எங்க நாடு.
எங்க வீட்டுல பின்னமா
உன் நாட்டுல இருந்து என் நாட்டுக்கு வந்துக்கிற எங்கள் தயவு நிறுத்தண்ணா, நீ எதிர்த்து பேசக்கூடாது.
வந்த ரோமா லூஸ் வா.
காரணம் என்ன?
ஏன்?
என் அண்ணன் அழைத்திருக்கிறான்.
ஆமாமா.
வா வா வா.
வா வா. வா.
மரியாதை இல்லாமே என்னை பொட்டனவே
ஏ ரகுதா.
அடடடடடா.
சபா.
தொட்ட மூடி உங்கள் அண்ணா சூழமந்த சபைதனிலே
நான்
சொன்ன வீரோ என்னவென்று சொல்வீரையா? கேளுங்கள் பெருமைக்குரிய மைத்துனரே, கேளுங்கள்.
ஏ ரகுதா.
அடடடடடடடடா.
அண்ணன் மனைவியாகப்பட்டவள் தாய்.